ஹாய் காய்ஸ், இப்போ எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் நியூ பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிக்கிறோம். பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு பஸ்ஸுக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்கோம். எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஆ
திருச்செந்தூர் போறோம். திடீர்னு நைட்டு பிளான் பண்ணோம். பிளான் பண்ணி சரி நைட் போயிட்டு வருவோம், போனா நல்லதுன்னாங்க. சரி போகலாம் அப்படின்னு இப்போ திருச்செந்தூர் கிளம்பிட்டோம். காலைல அங்கே போய் சேர்ந்துருவோம். பஸ் ஸ்டாப்ல தான் வெயிட் பண்றோம். பஸ் எடுக்க போறாங்க, எங்களுக்காக தான் வெயிட்டிங்.
ஆமா,
ஏறிட்டு கண்டினியூ பண்றோம்.
பஸ் வந்து இங்க இருந்து டெய்லி ரெண்டு பஸ் போகுது. ஸோ அதனால திருச்செந்தூர் போகணும்னு நினைக்கிறவங்க அந்த ரெண்டு பஸ்ல ஏதாவது புக் பண்ணி போங்க. நாங்க ரிசர்வ் பண்ணி தான் வரோம்.
ஆமா, இங்க இருந்து டைரக்டா போகுது திருச்செந்தூர், யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா, எஸ்சிடிசி தான். ஆமா, பஸ் ஏறிட்டு அப்படியே நாங்கள் விளாக் கண்டினியூ பண்றோம்.
Five hours later.
ஒரு வழியா மதுரை வந்துட்டோம். நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்ல தான் இருக்கோம்.
A few moments later.
இப்ப நம்ம மதுரை அவுட்டர்ல பக்கத்துல சிந்தாமணி டோல்னு போட்டிருக்கு.
ஆமா, அந்த ஸோ ரெஸ்ட் ரூம்க்கு வந்து இங்க நிப்பாட்டியிருக்காங்க.
டோல் பக்கத்துல நிக்கிறோம்.
அதனால தான் இறங்கி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். மதுரை பஸ் ஸ்டாண்ட்ல வந்து டுவெல் தேர்ட்டிக்கு வந்தது. எங்களால் இறங்கி வீடியோ எடுக்க முடியல, பஸ் உடனே எடுத்துட்டாங்க. பட் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவ்வளோ பஸ் இருக்குது திருச்செந்தூருக்கு. ஆக்சுவலாக த்ரூ பஸ் கிடைக்காதவங்க வந்து தஞ்சாவூர்லேருந்து மதுரை வந்துட்டீங்கன்னா மதுரையில் அவ்வளோ பஸ் நிற்கிது.
மதுரை. ஆமா, மணி இப்ப வந்து ஒன்னாக போகுது. இன்னும் அஞ்சு மணி நேரம் இருக்கு போறதுக்கு.
ஆமாம், எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் சாமியை பார்த்துட்டு ரிட்டர்ன் கிளம்பிடுவோம்.
அடுத்து
பார்க்கலாம்.
தூங்க தூங்கவும் முடியல, கஷ்டமா இருக்கு கொஞ்சம்.
ம்,
One eternity later.
ஒரு வழியாக திருச்செந்தூர் வந்துட்டோம். ஸோ இதுதான் வந்து லாஸ்ட் ஸ்டாப்னு சொல்லி இறக்கி விட்டாங்க. நாங்களும் ஃபஸ்ட் டைம் வர்றதுனால எங்களுக்கும் வந்து தெரியலை எது எப்படி போகணும் என்னன்னு. ஸோ இதுதான் வந்து நுழைவாயில்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம வந்த பஸ் வந்து இதுதான். ஸோ இங்கேருந்து வந்து நம்ம உள்ள ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டைம் என்னது?
மணி நாலரை தான் ஆகுது, பரவாயில்ல சீக்கிரமா வந்துட்டோம்.
நாலரை தான். நம்ம ஒம்பதரைக்கு எடுத்து கிட்டத்தட்ட நாலரைக்கு வந்துட்டோம். சரி பார்க்கலாம், இங்கேருந்து கோயில் எவ்வளோ தூரம் இருக்குது, அங்கே போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகுறது எல்லாத்தையும் என்னன்னு பார்க்கலாம் நம்ம.
ஆறரை ஆகும்னு சொன்னாங்க. ஆமா, ஆ அப்படியே நடந்து போவோம்.
இந்த டைம்ல இவ்வளோதான் கூட்டம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது தான். இப்போ பல தடையை தாண்டி வந்து திருச்செந்தூர்ல காலம் வச்சாச்சுங்க.
ஆலோசனே போராட்டமா தான் இருக்கு.
போராட்டம் நல்லா இருந்துச்சு, வச்சுட்டோம். இது டீ குடிச்சிட்டு போகிறோமா? கூட்டமாக இருக்கு. சரி, டீ குடிச்சா உனக்கு கக்காலாம் வருமே, அந்த மாதிரி பழக்கம்லாம் இருக்கா?
இல்ல.
கக்கா கையும் வராது,
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
அதனால உனக்கு பிரச்சனையே இல்லை. நீ ஒரு டீல நீ பத்து டீ கூட குடிக்கலாம். உனக்கு கக்கா வரதே ஒரு ப்ராப்ளமாக தானே இருக்கு.
ஆமா, அது ஆமா, அது நம்ம இப்ப சொல்லி எல்லாம் வராது. அது அது இஷ்டத்துக்கு நீ எப்படி
நான் அதுக்காக குடிக்க மாட்டேன், நார்மலா வந்துடும்.
இல்ல உனக்கு அந்த பிரச்சனை கிடையாது.
ஏண்டா கோவிலுக்கு வந்து இதெல்லாம் பேசுற பேச்சாடா?
டேய் டேய், ஏன்டா அப்படி தரித்திரியம் பிடிச்ச மாதிரி பேசுற? டேய்.
ஏய் எதுங்க சோப்பு பேஸ்ட்லாம் இங்கே வாங்கிட்டு போயிடுவோமா? எடுத்து வந்திருக்கியா? ஏதோ
இல்ல
இங்கே வாங்கிட்டு போயிடும்.
ம்.
நானும் எதுவும் எடுத்துட்டு தான் வரல,
நீ எடுத்துட்டு வருவேன்னு நினைச்சேன். போன வாட்டி எடுத்துட்டு வந்தேன்.
எடுத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு அவசரத்துல கிளம்புனேன். போன டைம் வந்து நம்ம ஒரு இடம் இருந்தோம், பரவாயில்ல. இங்க வந்து நீங்க டீ குடிக்க வரைக்கும் வச்சுட்டாரா நம்மள.
அதான் பார்க்க
பரவாயில்ல பரவாயில்ல. பார்த்தா டீ கடை கூட்டமா இருந்துச்சுன்னு சொல்லி நம்பி வந்தோம். அதான் எங்களை மாதிரி தான் எல்லாம் ஏமாந்துட்டு இருக்காங்க போல.
எல்லாம் ஏமாந்து.
டீங்கிற பேர்ல ஒரு சுடுதண்ணியை குடிச்சிட்டோம் காலைல. வயிறையும் இங்க எடுத்துட்டோம், வாயையும் இங்க எடுத்துட்டோம்.
ஆமா, வாங்கி எங்க
எங்களுக்கு இதான் வேலை, நாங்க எங்க போனாலும் இதான் பண்ணுவோம்.
இவருக்கு இதான் வேலை.
போனோடனே ஒரு உருப்படா அந்த டீயை குடிச்சு
தெரியாம மாட்டிக்குவோம்.
எங்கேயிருந்து பார்த்தா கொஞ்சம் அப்படியே கோயில் மேடு மாதிரி ஏறுது, ஏதோ மலையில ஏறுற மாதிரி. கூட்டம் நாங்க இல்லைன்னு தாங்க நினைச்சோம். ஆனா படையெடுத்து வந்துகிட்டு தான் இருக்கு மக்கள்.
இல்ல இருக்கு, வெளியில வெளியில தெரியல.
ஆஹ் டக்குன்னு சொல்ற நம்பிக்கிறான் அவனை. நான் வந்து Murugan செஞ்சிருவாரான்னு கேட்டேன். இவன் வந்து சொன்னா கண்டிப்பா நம்ம வந்துட்டோம்டா செஞ்சிருவாரான்னா. டக்குன்னு வந்து ஒருத்தர் விஜய் அப்படின்னு அதட்டிட்டு போறாரு. இல்ல உண்மையிலே அது உனக்கு வைப்பா இல்லையா?
இல்ல
ஆஹ் இல்லைங்கிறான் பாருங்க Murugan.
அந்த இல்ல இல்லடா.
ஆஹ் ஆஹ்
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா.
நான் கேட்ட கொஸ்டினுக்கு நீ பதில் சொன்ன, டக்குன்னு Murugan வந்து ஒரு அலர்ட் கொடுத்துட்டு போறாரு.
அது வந்து அது வந்து நான் பண்ணிடுவாருங்கிறத தாண்டி பண்ணிதானே ஆகணும்னு வேற.
உம் பத்தியால ஒரு அதட்டு. பரவாயில்ல, நான் வந்து டிவியில தான் பாத்துக்கிட்டு இருந்தேன் இவ்வளவு நாள். பட் இங்க பாக்குறப்பதான் வந்து கோவில் பா.
இல்ல டிவியில பாக்குறதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம்.
உம் அதுவும் இப்ப கும்பாபிஷேகம் வேற நடந்திருக்குல்ல, அதனால கோவில் வந்து ஃபுல்லாவே நல்லா புதுசா இருக்கு பாக்க.
ஆக்சுவலா ம் ம் இல்ல ஆனா இது ஏறி இறங்குற மாதிரி தெரியல. இது மேல அப்படியே கடல்
ம் ஆமா வந்துட்டோங்க, கோவில் கிட்ட வந்துட்டோங்க. பட் எது எனக்கு எங்களுக்கு தெரியல, இது பிரகாரம் அது. கருணை கடலே கந்தா போற்றி போற்றி போற்றி. வந்துட்டோம், நம்ம வந்துட்டோம். Murugan ஐ பார்க்க வந்தாச்சு. பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் வந்துட்டோம். பீச் பார்த்துட்டோம். பீச்ல போயிட்டு அப்படியே ஒரு முக்கு போட்டுட்டு,
இந்த மாதிரி வந்தாங்க. கவர் ஈர துணி போட இருக்கா?
இல்ல இல்லைங்க இருக்கு இருக்கு. எப்படி இந்த டைம்ல இந்த கடல்ல இறங்குறதுங்கிறது தான் கொஞ்சம் இப்போ பேனிக்கா இருக்கு.
பக்கத்துல வரும்போதே குளு குளு.
ம் எல்லாம் வந்தது குளிச்சுட்டே போயிருவோமா? ஒண்ணா ஒரு முக்கு போட்டு போயிருவோமா?
அதான் நான் என்ன நினைக்கிறேன், போயிட்டு வச்சுட்டு வரைக்கும் முக்கிட்டு போயிடலாமேன்னு பாக்குறேன்.
ம் சரி சரி, அப்படியே நாங்க வந்து குளிச்சுட்டு பா ஒரு பாத்ரூம் போயிட்டு அங்கேயும் ஒரு வாட்டி ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு லக்கேஜ் எல்லாம் வச்சுட்டு லாக்கர்ல, அதுக்கப்புறம் கோவிலுக்கு நாங்கள் வந்துருவோம்.
கண்டிப்பா. ம்
வீடியோ எடுக்க முடியாது, ஆனா நாங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணி தான் கோயிலுக்கு வருவோம்.
ம்
அதுக்கப்புறம் கோயிலை விட்டு வெளில வந்ததுக்கப்புறம் நாங்கள் வீடியோ கண்டினியூ பண்றோம்.
ஆமா. ஓகே பாருங்க, அந்த டீயை வேற குடிச்சது ஒரு மாதிரி கேரியா இருக்கு, நல்லாவே இல்ல.
ஆமா ம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி எங்க மாதிரி கண்ட டீ எல்லாம் குடிச்சு எடுத்துக்க வேணாம்.
என்ன மனுஷன்.
ஓகே பாய்.
ஓகே, நன்றி.
ம்
A few moments later.
ஒரு வழியா சாமியை பார்த்துட்டு வந்தாச்சு. நல்லா இருந்துச்சு. கரெக்டா வந்து எத்தனை மணிக்கு உள்ளார போனோம்?
ஆறு மணி.
கரெக்டா ஆறு மணிக்கு உள்ளார கியூல நின்னோம். ஆக்சுவலா என்னன்னா இங்க வந்து ரெண்டு தரிசனம் இருக்கு. ஒன்று வந்து நூறுரூவா ஸ்பெஷல் தரிசனம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ.
ஃப்ரீ.
நாங்கள் வந்து சரி ஃப்ரீல கூட்டம் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு நாங்கள் போயிட்டோம். போயிட்டு பார்த்தா இப்போ புதுசாக நிறைய சிஸ்டம்லாம் மாற்றிருக்காங்க. அதனால நிறைய பேர் வந்து ஆல்ரெடி வந்தவங்க கூட வந்து தெரியாம வந்தாங்க. அப்புறம் ரூம்ல அடைச்சடைச்சி அப்படியே எங்களை வந்து கடைசியா வந்து எத்தனை மணிக்கு, ஏழரை மணிக்கு தான் நாங்கள் சாமியை பார்த்தோம்.
சாமி பார்க்கும்போது
ஆமா, பார்த்துட்டு வந்துட்டோம். மிச்சத்தை நாங்கள் வந்து அங்கே போயிட்டு நான் சொல்றேன். ஆக்சுவலாக நாங்கள் இப்போ வந்து இந்த இதில் தான் வந்து நாங்கள் லாக்கர் யூஸ் பண்ணது, நாங்கள் வந்து குளிச்சது எல்லாமே இங்கே தான்.
குளிச்சது.
பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு வந்து எங்களுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா சொன்னாங்க. ஒரு ஆளுக்கு வந்து கிட்டத்தட்ட நூறுரூவா தான். பட் ஆனால் நூற்றி இருபது இருபத்தஞ்சு ரூபா நாங்கள் சேர்த்து கொடுத்தோம். எங்கள்கிட்ட வாங்கிட்டாங்க. இந்த கடையை பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து கோவிலுக்குள்ள என்ட்ரு ஆகிற இடம் இதுதான். பார்த்தீங்கன்னா நாங்கள் காலைல வர்றப்ப கூட்டமே இல்லை. இப்போ பாருங்க.
நல்ல கிடையாது.
ஆமாம், இன்னும் போக போக எவ்வளோ கூட்டம் வரும்னு தெரியல. பயங்கரமா இருக்கு கூட்டம். கரெக்டாக ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் சாமியை பார்க்கறதுக்கு. என்ன ஹண்ட்ரட் ருபீல போயிருந்தோம்னா கண்டிப்பாக ஒரு ஒன் ஹவர்ல பார்த்துருக்கலாம்.
ம், ம்.
எங்களை கேட்டால் ஹண்ட்ரட்ல போகிறது தான் பெஸ்ட்டு. நீங்கள் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து சீக்கிரம் பார்த்துட்டு வரலாம். நாங்கள் காலங்கிறதுனால பிரச்சனை இல்லை. நீங்கள் வெளியிலேருந்து ரொம்ப தூரத்துலேருந்து வந்தீங்கன்னா நூறுரூவா டிக்கெட்டில் போகிறது தான் நல்லது. வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து செப்பல் வைக்கிறதுக்கு டோக்கன்லாம் இருக்குது. ஆனால் வேணா வச்சுக்கலாம். ஆனால் இங்கே ரொம்ப சேஃப்டிலாம் இல்லை. அதனால் நாங்கள் அங்கேயே வச்சுட்டோம். இதுதான் கோயிலோட ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ட்ரி ஆகுற இடம் வந்து இதுதான். நேராக போனால் வந்து பீச் வந்துடும். பட் சாமியை பார்க்க போகணும்னா லெஃப்ட் சைடில் திரும்பணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹண்ட்ரட் நூறுரூவா கொடுத்து போகிற நீங்கள் வந்து இதில் போகாமல் இந்த இருக்குல்ல இதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து சாமியை பார்க்க சீக்கிரம் போயிடலாம்.
சீக்கிரம்
பட் நீங்கள் நூறுரூவா இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்படி தான் நடந்து போகணும். இப்போ எல்லாரும் போயிட்டு இருக்காங்கல்ல. ஸோ நான் காட்டுறேன் வாங்க, அதையும் காட்டுறேன். இது எல்லாமே இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க போல. நிறையா இருக்குது. தங்குறதுக்காக இருக்கட்டும், நைட்டு வந்து தங்கி தூங்குறதுக்காக இருக்கட்டும். முன்ன மாதிரிலாம் இப்போ யாரும் கடல் கரையிலாம் தூங்க வேணாம் போல. அவ்வளோ இடம் இருக்குது படுத்து தூங்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முடிஞ்ச அளவுக்கு ஏர்லியராக வர பார்த்தீங்கன்னா சீக்கிரம் சாமியை பார்த்துட்டு வெளில வந்துடலாம்.
மணிக்கெல்லாம் போய் கியூல நிக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டீங்கன்னா பார்த்துக்கலாம்.
ஆ பார்த்து ஆமாம்.
அதுவும் இல்லாம எங்களோட அட்வைஸ் வந்து நூறுரூவா டிக்கெட் எடுத்து போயிட்டீங்கன்னா ஒரு முப்பது நிமிஷம் முன்னாடியே பார்த்துடலாம்.
ம்
நார்மலா பார்க்கறத விட வெளில இருந்து பார்க்கும்போது ரெண்டுமே கூட்டமே இல்லை, ஃப்ரீயாவே போயிடலாம்னு நினைப்பீங்க.
ம்
இப்படி நினைச்சு போனா மாட்டிக்கிங்க. அதனால வெளில இருந்து பார்க்காதீங்க, ஒண்ணு நூறுரூவா எடுத்து போயிருங்க. இல்லைன்னா கேளுங்க, கூட்டம் இருக்காங்க.
திருப்பதி மாதிரி அடைச்சி அடைச்சி தான் இப்பெல்லாம் விடுறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த மெயின் என்ட்ரன்ஸ். நீங்கள் வந்தீங்கன்னா இதுதான் பொது தரிசனம் செல்லும் வழி.
ஆஹ் இதுல ஏறி மேல ஏறி
ம் இந்த இருக்கு, காட்டுறேன் பாருங்க. ஸோ அந்த அந்த வராங்கல்ல, அது வழியா உள்ளார வந்துட்டு இப்படிதான் போகணும். இதுதான் வழி, இது வழியா உள்ளார போகணும். ஃப்ரீ தரிசனம்.
ஆக்சுவலா இந்த நீங்க இதுல போனீங்கன்னா அப்படியே சுத்தி இங்க வரும். இந்த நேரா
ஆமா, அதையும் காட்டுறோம். இப்போ நீங்க இப்படி போயிட்டு அங்க அப்படியே சுத்தி எங்க வரும்னு நான் காட்டுறேன். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறையா உட்கார்றதுக்கு, படுத்து தூங்குறதுக்குலாம் இடம் நிறையா கட்டி விட்ருக்காங்க. அதான் ஆடிட்டோரியம் மாதிரி இருக்கு. ஆமாம், நூறுரூவா. அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து நீங்கள் டேரெக்டாக இப்படியும் போகலாம். அங்கேருந்து வந்தாலும் அது வழியாக வந்துடலாம். இல்லை நீங்கள் வந்து இதுக்குள்ளே நீங்கள் டேரெக்டாக உள்ள போகலாம். எவ்வளோ ஷார்ட்கட்டுங்கிறத நான் காட்டுறேன் பாருங்க. ஆக்சுவலாக இதுக்கு பின்னாடி தான் நீங்கள் அந்த ஃப்ரீ தரிசனம் வந்து வந்துக்கிட்டு இருக்கணும். சுற்றி சுற்றி வரணும். வந்துட்டு இங்கெல்லாம் அடைச்சி அடைச்சி போட்டிருப்பாங்க. இதுக்கு பின்னாடி வந்து அங்கே ஆடிட்டோரியம் மாதிரி இருக்கு. அவங்க வந்து அடைச்சி அடைச்சி போட்டிருக்காங்க. தெரியுதா? அந்த விண்டோலாம் வந்து ரூம்ஸ் அங்கே தான் வந்து அடைச்சி அடைச்சி போட்டிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதுதான் அந்த வழி. ஸோ இப்படியே தான் ரூமில் அடைச்சி அடைச்சி விடுறாங்க. கேட் கேட்டாக போட்டிருக்காங்க. அடைச்சிட்டு ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னா நீங்கள் நேராக போயிட்டு அங்கே நிற்கிறாங்க பாருங்க.
மேல நிக்கிறாங்க.
அது மாதிரி தான் நாங்களும் நின்னோம். ஆமாம், நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த போகிறாங்க பாருங்க ரெண்டு பேர், அவ்வளோதான்.
கீழே கீழே
டேரெக்டாக நீங்கள் அதுக்குள்ளார போயிடலாம் என்ட்ரன்ஸ்குள்ளே. நீங்கள் இல்லைன்னா அந்த மேலே நின்று அதுக்கு கீழே இறங்கி சுற்றி சுற்றி வரணும் உள்ளுக்குள்ளே. அதுவே எப்படியும் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகும். ஸோ இந்த மேலே வருது இல்லை, இதுதான் வழி. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கையில் காசு இருந்ததுன்னா நீங்கள் நூறுரூவா கொடுத்து வந்துடுங்க.
ஆமா,
ம் இதான் இதுதான் வந்து என்ட்ரன்ஸ். நீங்கள் நூறுரூவா கொடுத்தீங்கன்னா டேரெக்டாக அப்படி ஏறி இறங்கி உள்ளார போயிடலாம். அதுவே நீங்கள் ஃப்ரீ தரிசனம்னா மேலே நிற்கிறாங்க பாருங்க, அது வழியாக நின்று இறங்கி சுற்றி இப்படி வரணும். அதையும் காட்டுறேன்.
கேமரா போனு எதுவுமே உள்ள அலோடு இல்ல.
ஆமாம்
லாக்கர்லயே வச்சு பூட்டிட்டு வந்துங்க, இல்லைன்னா இவங்க வாங்கிடுவாங்க.
ஆமாம். இன்னொரு முக்கியமான விஷயம், ஜென்ஸ் வந்து சட்டை இல்லாமல் தான் உள்ளார போகணும்.
ஆமா, போனப்ப கழட்டிடணும்.
நீங்கள் வந்து அட்லீஸ்ட் வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே இன்னர் போட்டிருந்தாலும் கழட்டணும். வேணா வந்து துண்டு எடுத்துக்கலாம். நீங்கள் துண்டு ஒன்று போட்டுக்கலாம் மேலே. நாங்கள் வந்து தெரியல, நாங்களாம் சட்டையை கழட்டிட்டு தான் உள்ளார போனோம். முடிஞ்ச அளவுக்கு மொபைலை வந்து அங்கேயே வச்சுட்டு வந்துருங்க. இன்னைக்கு ஏதோ லாக்கர் ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு எங்களை உள்ளார விட்டுட்டாங்க காலைல ஏர்லியர்னு சொல்லிட்டு. அதனால முடிஞ்ச அளவு மொபைல் எடுத்து வராங்க. இந்த பாருங்க, இதுதான் ஃப்ரீ தரிசனம். மேலேருந்து இறங்கி உள்ளுக்குள்ள கட் பண்ணி திரும்ப அந்த கியூல இருந்து இப்படி உள்ளார போகணும். அதுவே நீங்கள் நூறுரூவானா ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கலாம். மேலே நிற்கிறாங்க பாருங்க. மேலே நிற்கிறவங்க உங்களுக்கு கொஞ்சமாக தான் தெரியும். பட் ஏன்னா அவங்க அடைச்சி அடைச்சி விடுறதுனால அப்படி தெரியும்.
காலையில வந்துட்டா சீக்கிரம் போயிடலாம்.
ஆமா,
கொஞ்சம் லேட்டா இருந்துச்சுனாலும் நீங்க ஈவினிங் தான் போக முடியும்.
கண்டிப்பா.
அதை மைண்ட்ல வச்சுட்டு.
அதுவும் செவ்வாய், வியாழன், சஷ்டி அந்த மாதிரி டைம்லாம் கொஞ்சம் கூட்டமா இருக்கும் போல.
ஆமா, அதை பாத்துக்கோங்க.
சீனியர் சிட்டிசன்லாம் யாராவது இருந்தீங்கன்னா அவங்களுக்கு தனியா இருக்கு. குழந்தைங்களை யாராவது தூக்கிட்டு வந்தா கூட அவங்களுக்கு தனியா தனியா வச்சிருக்காங்க. நீங்க அந்த பக்கம் கட் பண்ணிட்டு இப்படி வந்தீங்கன்னா இதான் கோவில். நம்ம வீடியோஸ்லாம் பாக்குறது வந்து இப்படிதான் இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு வழியா வந்தாச்சு. திருச்செந்தூர் வந்துட்டு இந்த தீர்த்தம் வாங்கணும், ஆழிக்கிணறா சம்திங் ஏதோ சொல்றாங்க. அதை வாங்கணுங்கிறவங்க வந்து இந்த கடலுக்கு பக்கத்துலேயே இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. அது எங்களுக்கு ஆக்சுவலாக காலைல தெரியல அது எதுக்கு அப்படின்னு நினைச்சோம். பட் இப்போ வந்து சொல்றாங்க அது இதுக்கு தான் அப்படின்னு சொல்லி.
மூணுமே போட்டு
ஸோ வேணுங்கிறவங்க வந்து இங்கே வாங்கிக்கலாம். அது வீட்டுக்கு கொண்டு போனால் ரொம்ப விசேஷம்னு சொல்றாங்க.
ம். கடல் கரையை பாருங்க.
பட் இங்கே கடல்லலாம் படுக்க முடியாது எனக்கு தெரிஞ்சு. எனக்கு ரொம்ப அவ்வளோ அந்தளவுக்கு சுத்தமாலாம் இல்லை.
ஆமா, வர்றாங்க எல்லாம் குளிக்கிறாங்க.
ஏன்னா மாடெல்லாம் நிறையா நிற்கிது
ஆமா, மாடு நாயெல்லாம் நிறைய தெரியுது.
நிற்கிது. அதெல்லாம் நமக்கு சேஃப்டி கிடையாது.
அங்க இருந்து இருக்கா?
ஆ அப்படி போய் நிற்போம், இதில் ஏறிட்டு அப்படி போய் நிற்போம். இங்கே ஒரு கியூ நிற்கிதுங்க. பார்த்தீங்கன்னா இங்க இருந்து கியூ பாருங்க, லாஸ்ட் வரைக்கும் நிற்கிது. ஸோ கடல் பட் இந்த இடம்லாம் ஒன்றும் பெருசாக கிளீனாலாம் இல்லை. ஆ இங்கெல்லாம் ரொம்ப
அது இன்னொன்னு வந்து எல்லாரும் நனைஞ்சு நனைஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க.
கடல் பக்கத்துல இருக்கிறதுனால தான் இங்கே கிளீனா இருக்க மாட்டேங்குது.
ஆமா ஆமா, அது ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி, நாங்களும் அப்படியே தீர்த்தத்தை வாங்கிட்டு வீடியோ கண்டினியூ பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொன்னாங்க. ஆ அதுல வந்து நாங்களும் போய் இவ்வளவு நேரம் இப்போ அரை மணி நேரம் நின்றுட்டு வந்தோம். ஆனா வந்து அது ஒண்ணுமே இல்லை. அது என்னவோ தீர்த்தம் மாதிரி எங்களுக்கு தெரியல.
உப்பு தண்ணி கடல் தண்ணி மாதிரி தான் இருந்துச்சு.
ஒரு டேங்க் மாதிரி தான் இருக்குது. அதுல ஏதோ தண்ணி வந்துகிட்டே இருக்கு.
ஏதோ டைமிங் இருக்கா என்னன்னு தெரியல.
ம்
ஏன்னா சீக்கிரமாங்க தண்ணி நின்றுந்தாங்க.
ம்
அதான் ஒன்றும் புரியல.
ஸோ அதுலேயே ஒரு அரை மணி நேரம் நின்று வேஸ்ட் பண்ணிட்டோம். உங்களுக்கு ஓகேனா நீங்க நின்னுங்க, இல்லைன்னா வந்து பேசாம கடல்ல நின்று கடல் தண்ணியை முன்னிட்டு போயிருக்கலாம் வீட்டுக்கு. ஸோ இப்போ கிளம்பிட்டோம், அவ்வளோதான்.
அவ்வளவுதான். வந்த எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ஆமா
சாமி கும்பிட்டோம் சிறப்பா.
பாட்டிமா இருக்குமா?
கடல்ல குளிங்க, அங்க போய் இதுல குளிங்க.
ஆமா
குளிச்சுட்டு பேக்கெல்லாம் வச்சுட்டு போனையும் சேர்த்து லாக்கர்ல வச்சு பூட்டிட்டு போய் சாமியை கும்பிடுங்க.
ம் முடிஞ்ச அளவுக்கு சிங்கிளா வர்றது கொஞ்சம் இதுதான் கஷ்டம்தான்.
முடிஞ்சா நூறு ரூபா டோக்கன்ல போயிருங்க. கஷ்டம்தான். ஆமா, யாராவது ஒரு ஆள் வந்தா அது ஈஸியா, ரெண்டு பேரும் வந்தா ஈஸியா இருக்கும்.
ஆமா, ஃப்ரெண்ட்ஸாவோ இல்லை ஃபேமிலியாவோ வந்தீங்கன்னா நல்லது.
ம். அதுக்கப்புறம் அவ்வளவுதான், நீங்க பாட்டுக்கு வந்து முடிச்சுட்டு போயிட்டு இருக்கலாம்.
ம்.
ஸோ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ கிளம்புறோம்.
போயிட்டு எங்கேயாவது பிரேக்ஃபாஸ்ட் நல்லா இருந்தால் சாப்பிட்டுட்டு அப்படியே பஸ்ஸை எங்களுக்கு நைட்டு வந்த மாதிரி த்ரூ பஸ்ஸாக கிடச்சா நல்லாயிருக்கும்.
கிடைக்கும்னு சொல்றாங்க, பாப்போம்.
ஆமாம், இப்படியே போனால் வெளில வந்துடலாம், போயிடலாம்.
கிணறுக்கு வெயிட் பண்ணலன்னா இன்னொரு அரை மணி நேரம் போயிடும்.
ஆ நேரம் போயிருக்கலாம் வெளியிலே.
இது என்னன்னு தெரிஞ்சுக்கோன்னு இன்னும் வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம்
அடுத்த வாட்டிலாம் நிக்க மாட்டோம்ல.
ஆமாம், கண்டிப்பாக. இங்கே கொஞ்சம் ஸ்மார்ட்டான பீப்புள்ஸ்லாம் இருக்காங்க. நாங்கள் வந்து ரெண்டு இடத்துல நோட் பண்ணேன்.
ஆமா.
ஒன்று வந்து நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே க்யூவில் நின்று சாமி கும்பிட்டு வந்தோம். திரும்ப வந்து இன்னொரு க்யூவில் நின்று பிரசாதம் வாங்கினோம். பிரசாதம் வாங்கிட்டு வெளியில் வரோம். வெளியில் வந்த ஒரு லேடி கையில் வச்சிருக்க பிரசாதத்துலேருந்து எடுத்து சாப்பிட்டு போகிறாங்க. ஸோ ரிட்டர்ன் கிளம்பியாச்சு. அப்படியே வெளியில் போயிட்டு சாப்பிடணும் ஃபஸ்ட்டு. சாப்பிட்டு அப்படியே பஸ்ஸை பிடிச்சிட்டு கிளம்பலாம். ஆக்சுவலாக என்ன சொல்ல வந்தேன்னா, உள்ளுக்குள்ளே வந்து ஒரு சில மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சாமி கும்பிட்டு வெளில வந்துட்டு பிரசாதம் வாங்கிட்டு வரவங்கள்ட்ட கொஞ்சம் கொடுங்க கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு சாப்பிட்றாங்க. அது என்கிட்ட ஒருத்தவங்க ஒரு லேடி வந்து அவ்வளோ டீசெண்டாக இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க பாட்டு எனக்கு கேட்க கூட இல்லை, நான் கையில் வச்சிருக்கிறதுலேருந்து அப்படியே ஒரு ஒரு வாய் எடுத்து வாயில போட்டு போயிட்டு இருக்காங்க.
ஆமா, நான் அதாவது அந்த கியூல நின்று வாங்குறதுக்கு அவ்வளவு யோசிக்கிறாங்க, எது சாமி கும்பிட வர்றாங்கன்னு தெரியல.
ஆ ஆ ஒன்று அதுக்கு நீங்கள் பிரசாதம் சாப்பிடாம போயிடலாம், அது ஒன்றும் கடவுள் கோச்சிக்க போகிறது இல்லையே.
ஆமா,
ஆ அது மாதிரி இந்த தீர்த்தத்துக்கு நாங்கள் இவ்வளோ நேரம் நின்றுட்டு வரோம். வெளியில வர்றப்போ ஒருத்தர் நின்றுட்டு சார் எனக்கு கொஞ்சம் ஊற்றுங்க அப்படிங்கிறாரு. என்னன்னே அது புரியல. அது என்ன மீனிங்ல எவ்வளோ ஸ்மார்ட்டா நின்றுக்கிட்டு. ஆ ஆ நாங்கள் குடிக்க வச்சிருந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு நாங்கள் அதில் பிடிச்சிட்டு வரோம்.
அந்த தீர்த்தம் அது ஏன் அவர் நின்று வாங்க முடியலன்னா
ஆ அதனால அதனால கொஞ்சம் உஷாரா இருங்க. அப்படியே கூட்டத்துலலாம் பிடிங்கி கூட தின்ட்டு போயிடுவாங்க போல. சரி, நம்ம காலையில டீ குடிச்ச இடத்துக்கு வந்துட்டோம். அங்கதான் காலைல நாங்கள் ஆக்சுவலாக டீ குடித்தோம்.
தயவு செஞ்சு நீங்க குடிச்சிடாதீங்க, குடிச்சிடாதீங்க, பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க.
ஆமா, ஸோ வந்துட்டோம். இதுதான் அந்த என்ட்ரன்ஸ். நம்ம ரூம் போட்டது வந்து அங்கே தான் இருக்குது, பக்கத்துல தான் இருக்குது, விசாகா ஏஜென்சின்னு சொல்லிட்டு.
ம்,
இங்கே நிறையா இருக்குங்க, அங்கே தான் போகணும்லாம் இல்லை.
இப்ப வரிசையா இருக்கு.
ஆமாம், நாங்கள் ரெண்டு பேருக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுத்தோம் வித் Locker bathroom.
ம். ஆமா,
ஆனால் நாலு மணி வரையும் லாக்கர் அளவு கொடுக்குறாங்க. நம்ம கடலில் கூட குளிச்சுட்டு பொறுமையாக கூட வரலாம்.
அது
பட்டு மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் ஹைஜீனிக்காக தான் எதிர்பார்க்க முடியாது எங்கேயுமே.
ஆ அது வாய்ப்பு இல்லை.
ஏன்னா மக்கள் அவ்வளோ பேர் வராங்க. ஆ அதுவும் வீக் டேஸ்லேயே இப்படி இருக்கு, வீக்கெண்ட்லலாம் இப்படி இருக்கும்.
வீக்கெண்ட்லாம் கஷ்டம். வீக் டேஸ்லேயே ஒன்றரை மணி நேரம் ஆகுது.
ஆ ம் ஸோ காலையில் நாங்கள் அந்த இருட்டில் எடுத்தோம். எங்களுக்கே அந்த இடம் வந்து தெளிவாக தெரியலை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்போதான் பார்க்குறோம்.
ம்.
பஸ் இறக்கி விட்ட இடத்துல பஸ் கிடைச்சா நல்லா இருக்கும், பார்க்கலாம். ஸோ மறக்காம இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா
சப்ஸ்கிரைப் பண்ணி ஏதாவது கமெண்ட் போட்டீங்கன்னா அடுத்து என்ன பண்ணலாம்னு போட்டீங்கன்னா பண்ணலாம்.
ஆமா.
அதுக்குதான். ஓகே, சீக்கிரம் நெக்ஸ்ட் இதுல பார்ப்போம். போற வழியில கண்டினியூ பண்றோம்.
கோயிலுக்கு வெளியில வந்துட்டோம். வந்துட்டு பாத்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த நிக்குது இந்த தேர்கிட்ட பாத்தீங்கன்னா பஸ் எல்லாம் நிக்குது. பஸ் ஸ்டாண்ட் போயிட்டோம் அப்படின்னா வந்து பஸ் நிறையா இருக்கும்னு சொல்றாங்க. ஸோ அதனால வந்து நம்ம இங்கே நிக்கிறதுக்கு பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு அங்கேருந்து ஒன்று த்ரூவா கிடைச்சாலும் ஓகே, இல்லை மாறி போனாலும் ஓகே.
ஆமா,
அதனால இந்த பஸ்ல ஏறி திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட் போயிடுறதா நல்லதுன்னு சொன்னாங்க. ஸோ பஸ்ல ஏறிட்டு அப்படியே கண்டினியூ பண்றோம்.
இது என்ன அஞ்சு வருஷம் தான்.
ஆமா ஆமா, இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் ஆகுமா பஸ் ஸ்டாண்ட் பக்கம் தான், ஒன் கிலோமீட்டர் தான்.
ஆமா ஆமா.
நாங்கள் போயிட்டு விளாக் அப்படியே கண்டினியூ பண்றோம். பாய். திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். பஸ் பார்த்தா நாங்கள் காலையில வந்த பஸ் அதே பஸ் அப்படியே நின்றுட்டு இருந்தது.
ரிட்டன் போகுது, எங்களையும் பிக்கப் பண்ணிட்டு போகுது.
ஆமா, கரெக்டாக நாங்களும் அதுலேயே ஏறிட்டோம். பத்து மணிக்கு தான் எடுக்குதான். ஸோ அதனால இங்கே ஒரு ஹோட்டல் இருக்கு. மணி ஒன்பதே கால் தான் ஆகுது. ஸோ அதனால சாப்பிட்டுட்டு அதே பஸ்ல ஏறி உட்காந்தோன்னா நேராக தஞ்சாவூர்.
அவ்வளவுதான், ஏறி படுத்தோம்னா நம்ம மட்டும் தஞ்சாவூர்ல எந்திரிச்சுக்குவோம்.
ஆமா, திரும்ப ஈவினிங் அதே மாதிரி ஒரு ஆறு மணிக்கு கொண்டு இறக்கி விட்ருவாங்க. நம்ம பைக் வேண்டியதான். ஸோ அந்த ஹோட்டலில் தான் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறோம். அப்படியே சாப்பிட்டுட்டு வாட்டர் பாட்டில் பிஸ்கட்லாம் வாங்கிட்டு அப்படியே பஸ் ஏற ரெடி ஆகிட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா ஊருக்குமே பஸ் இருக்குங்க. தூத்துக்குடியாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், திருச்சி, தஞ்சாவூர், சென்னைக்கு சென் தென் சென்னையிலேருந்து ஒரு வண்டி வந்திருக்கு, இறங்கிட்டு இருக்காங்க. ஸோ பஸ் ஸ்டாண்ட் சின்னதாக தான் இருக்குது.
வந்துட்டேன்.
பஸ் ஸ்டாண்ட் சின்னதாக தான் இருக்கு, ஆனால் எல்லா ஊருக்குமே பஸ் அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ நாங்கள் அப்படியே ரெடி ஆகிட்டோம். போயிட்டு நம்ம பஸ்ஸில் ஏறி நம்ம சீட்டில் உட்காந்துட வேண்டியதுதான்.
ஆமா, ஏறி உட்கார்ந்தோம்னா திரும்ப போயிட்டு இருப்பாரு.
நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க திரும்ப இந்த பஸ்ஸே கிடைக்கும் நம்ம எதிர்பார்க்கல.
ஆமா, இது இன்னும் ஒரே பஸ் தான் எங்களுக்கு வேணாம் முடிஞ்சிருச்சு. இறங்கி மாற வேண்டிய ஊர்ல.
ஆமாம்,
அதுவும் இல்லாம இது ஸ்பீடாவும் போயிரும்.
ஜாலியாக ஜிம்கானாவாக உட்காந்துட்டு போயிடலாம்.
ஆமா,
ஏன்னா அங்கே அங்கே இருக்குன்னு பஸ் ஸ்டாண்ட் ரொம்ப சின்னதாக தான் இருக்கு.
பஸ் இந்த பஸ் தான்.
ஆனால் வந்து இந்த கோவில்னால எல்லா ஊர் பஸ்ஸும் இங்கே வருது. இல்லைன்னா இந்த பஸ் ஸ்டாண்ட்லலாம் வந்து அவ்வளோ இதாக இருக்காது.
ம். ஆ, அந்த ஊரே சின்ன.
இந்த பாருங்க, திருச்சிக்கு ஒரு ஏசி வண்டி நிற்கிது.
ஆ, அது இல்லைன்னா இதை
இதை பிடிச்சிருக்கலாம். அங்கே ஒரு தூத்துக்குடி வண்டி ஒன்று நிற்கிது, ஓசூர் வண்டி ஒன்று நிற்கிது. இதோ நம்ம வண்டி அங்கே நிற்கிது பாருங்க, தஞ்சாவூர்னு போட்டு.
அதாவது ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட் மாதிரி மக்கள் நிறைய வர்றதுனால முக்கியமான ஊருக்கெல்லாம் போ பஸ் இருக்கு இங்க இருந்து.
ஆ, இதான் நம்ம காலையில வந்த வண்டி. அதே வண்டி நமக்கு திரும்ப கிடைச்சிருச்சு. அதே பஸ்ல ஏறும். பத்து மணி சொல்றாங்க, ஆனா எவ்வளோ எப்போ எடுப்பாங்கன்னு தெரியல. அண்ணா ஏறிக்கிறோண்ணா.
ஒழுங்கா சூங்கன்னு வச்சுக்க அவ்வளவு மரியாதையா? எங்க இந்த பக்கம்?
ம் ஆக்சுவலாக என்ன பண்ணுறோன்னா, எங்கே வெயில் அடிக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரியலை, ரைட்டா லெஃப்டில் தானே.
இந்த பக்கம் வந்து யூஸ் பண்ண.
ஆனால் நாங்கள் காலைல உட்காந்துட்டு இருந்தது பதினேழு பதினெட்டு. எங்களுக்கு இந்த பக்கம் வெயில் அடிச்சா இங்கே உட்காருவோம், இல்லைன்னா இங்கிட்டு நல்லா இருக்கு சீட்டு இதில் உட்காந்துருவோம். பட்டு அதனால தான் கூகுள் மேப்பில் நம்மளால் பார்க்குறான். ஆனால் தப்பாக தான் சொல்லுவான், எப்படியா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் தப்பாக சொல்லுவான். நீங்களே ஆல்ரெடி வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. பஸ்ஸில் ஏறிட்டோம். பஸ்ஸும் ஆனில் தான் இருக்குது, எடுத்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலிக்கு ஒரு பஸ் நிற்கிது. இவ்வளோதாங்க திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட். நாங்களும் ஒரு வழியாக இந்த ட்ரிப்பை நல்லபடியாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம்.
ஆக்சுவலா இப்போ வந்து வெயில் இந்த பக்கம் அடிக்கும், கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த பக்கம் அடிக்கும்.
என்ன சொல்ல வர நீங்க? நீங்க ரெண்டு பக்கம் சொல்ற தப்பிச்சிடலான்னு.
அப்படிலாம் இல்ல, பன்னெண்டு மணி வரை இந்த பக்கம் அடிக்கும், அதுக்கு மேல இந்த பக்கம் அடிக்கும்.
ம் பன்னெண்டு மணி மேலே அங்கிட்டு மாறிக்கும். கூட்டம் போய் தூத்துக்குடியில் மாறுவாங்கல்ல, அதுக்கு மாறிக்கும்.
ஆமா ஆமா, அதுக்கப்புறம் மாறிக்கும்.
ம் அதனால திருச்செந்தூர் அடிக்கடி வரவங்க யாராவது இருந்தீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஹிண்ட் கொடுத்துருவோம்.
ஆஹ் யூஸ் பண்ணிக்கோங்க.
ஆ ஆமாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்து நிறைய கொடுப்போம், நிறையா.
ம் ஸோ அதனால் பஸ் எடுக்கட்டும், என்னால் வேர்த்து ஊற்றுது, அதனால் வீடியோ அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறோம்.
ம்
எது இவங்க ஏதாவது ஒன்று சொல்லி நடந்திருக்கா வாழ்க்கையில?
இன்னைக்கு நடக்கும். இல்ல, நான் உனக்கு கையெல்லாம் வச்சு எக்ஸாம்பிள் காமிச்சிருக்கேன்.
இதுக்கு எதுக்குடா அரை மணி நேரம் கூகுள் பஸ் இறங்கி போய் திரும்பி பார்த்தாலும் தெரிஞ்சிருக்கும். பஸ் திரும்ப வெயில் வந்துட்டு பஸ்ஸு கரெக்டாக எங்கே வந்து நிற்கிதுன்னு தெரில. ஆனால் வந்து லஞ்சுக்காக நிப்பாட்டிருக்காங்க. டைம் என்ன ஆகுது? டுவெல் தேர்ட்டியா? டுவெல் தேர்ட்டி. இன்னும் மதுரை ஆனால் போகல. எல்லாரும் இறங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க வேலைங்கிறது. நாங்கள் வந்து சும்மா தண்ணியும் ஜூஸும் வாங்கி குடிச்சோம். இந்த வெயிலில் டீ எல்லாம் குடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு.
இதை குடிப்போம் கொஞ்சம்.
ஆமா. கண்டிப்பாக சேனலை மறக்காம பாருங்க எல்லா வீடியோவும்.
ஆ.
Thank you.
One hour later.
ஒரு வழியாக மதுரைக்கு வந்தாச்சு, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு. கரெக்டாக டைம் வந்து ரெண்டு. எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு மணிக்கு தஞ்சாவூர் போயிடும்னு நினைக்கிறோம்.
ஆமா, அவர் ஆறு மணிக்கு சொன்னாரு, அஞ்சு மணிக்கு போயிடும்.
ஆமாம்.
ஏன்னா காலையிலே ஆறு மணிக்கு இறக்கி விடுறேன்னு சொல்லி நாலு மணிக்கு கொண்டு வந்து இறக்கி விட்டாரு, நாலரை மணி.
ம் ம் நல்லா ஸ்பீடாக தான் ஓட்டுறாரு. நல்லா இருக்கு. வர ரூட்டுமே நல்ல ரூட்டு தான். இப்போ மதுரையிலேருந்து புதுக்கோட்டையும் நல்லா இருக்கும், புதுக்கோட்டை டு தஞ்சாவூரும் நல்லா தான் இருக்கும் ரோடு.
ஆமா. ம்
பிரச்சனை இல்லை, போயிடலாம். ஸோ திரும்ப இங்கேயும் இறங்கி ரெஸ்ட் ரூம் போயிட்டு
ம்
போயிட்டு இருக்கோம்.
போய்
நாங்கள் பஸ்ஸில் ஏறிட்டு அப்படியே விளாக கண்டினியூ பண்ணுறோம்.
ம் ஓகே, அப்புறமா மீட் பண்ணலாம். பாய்.
ஒரு வழியாக வந்து தஞ்சாவூர் வந்துட்டோம். கரெக்டாக சொன்ன மாதிரியே ஆறு மணிக்கு வந்து இறக்கி விட்டாங்க. அவங்களே பஸ்ஸு வந்த வேகத்தை பார்த்துட்டு சீக்கிரமே கொண்டு வந்து விட்டுருவாங்கன்னு தான் நினச்சோம். ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம். பரவாயில்ல, மதுரையில் ரொம்ப நேரம் நின்றுச்சு வண்டி.
ஆமா, மதுரையில நின்றுச்சு.
ம்
அதுல லேட் ஆயிடுச்சு.
ஆமாம். ஸோ அப்படியே வந்து பைக்கை எடுத்துட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு போக வேண்டியதான். இதோட இந்த விளாகை நாங்கள் வந்து முடிச்சுக்கிறோம்.
குளிச்சுக்கிறோம் மறுபடியும்.
ஆமாம், நீங்களும் சீக்கிரம் வந்து வீடியோ பார்க்குற எல்லாரும் நம்ம ஹேங் ஓவர்ஸ் ஃபேமிலியில் வந்து சீக்கிரம் ஜாயின் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆமாம், நிறையா கண்டென்ட் வந்து நாங்கள் யோசிச்சு வச்சுருக்கோம். ஒவ்வொரு கண்டென்ட்டாக நாங்கள் வந்து கொடுக்குறோம். நீங்களும் வந்து அதுக்கான சப்போர்ட்டை கொடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம்,
ம், சீக்கிரம் அடுத்த ட்ரிப்ல சந்திப்போம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
பாய்.
ம்.